வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் நாங்கள் பார்க்க போகிறது மண்ணரிப்பால் ஏற்படும் பாதிப்புகளும் அதனை தடுக்கும் உத்திகளும் என்ற தலைப்பில் கட்டுரை. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மண்ணரிப்பு என்பது நீர், காற்று போன்ற இயற்கை காரணிகளினாலும் மனித செயற்பாடுகளினாலும் மண்ணின் மேற்பரப்பு வளமான அடுக்குகள் அரித்து அகற்றப்படுவது மண்ணரிப்பு ஆகும். இது விவசாயம், சுற்றுச்சூழல் மற்றும் மனித வாழ்வில் பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றது. மண்ணரிப்பால் மேல் மண்ணில் வளம் குறைந்து பயிர்களின் வளர்ச்சி பாதிக்கப்படுகின்றது. இதனால் பயிர்களின் உற்பத்தி குறைந்து விவசாயிகள் பொருளாதார இழப்பை சந்திக்கின்றனர். மேலும் அரித்த மண் ஆறுகள், ஏரிகள், கால்வாய்கள் என்பவற்றில் சேர்ந்து அவற்றின் ஆழத்தை குறைத்து வெள்ளப்பெருக்கு அபாயத்தை ஏற்படுத்துகின்றது. மண்ணரிப்பு காரணமாக மலைகளின் நிலச்சரிவுகளை தூண்டி மனிதர்களினதும் விலங்குகளினதும் உயிரிழப்புகளையும் ஏற்படுத்துகின்றது. காடுகள் அழிந்து போகின்றது, காற்றாலை மாசடைகின்றது, பாலைவனமாக்கல் போன்ற பிரச்சனைகளும் ஏற்படுகின்றது. இப்போது மண்ணரிப்பை தடுக்கும் உத்திகளை பற்றி பார்ப்போம். முதலில் மரம் நடுதல் மற்றும் காடுகளை பாதுகாத்தல் முக்கியமானது. மரங்களின் வேர்கள் மண்ணை உறுதியாக பிடித்து மண் அசைவை தடுக்கின்றது. இரண்டாவதாக சரியான நிலங்களில் படிக்கட்டு விவசாயம் மேற்கொள்வது. புல் மூடு பயிர்கள் வளர்ப்பது மழைநீரின் வேகத்தை குறைத்து மண்ணரிப்பை தடுக்க உதவுகின்றது. மூன்றாவதாக காற்று தடுப்பு வேலிகள் அமைத்தல் மற்றும் பயிர் சுழற்சி முறைகளை பின்பற்றுதல். இயற்கை உரங்களை பயன்படுத்தி மண்ணின் தரத்தை மேம்படுத்துதல் போன்றன மண்ணின் தரத்தை பாதுகாக்கும். நான்காவதாக கட்டுப்பாடற்ற மணல் அகழ்வை தடை செய்தல் அவசியம். மேலும் மழை நீரை சேமிக்கும் அமைப்புகள் மற்றும் சரியான நில வேளாண்மை முறைகள் மூலம் மண்ணரிப்பை குறைக்க முடியும். மண்ணரிப்பு ஒரு பாரிய சுற்றுச்சூழல் பிரச்சனையாக இருப்பதனால் அரசும் மக்களும் இணைந்து செயற்பட்டால் மட்டுமே இதன் மூலம் ஏற்படும் உயிரிழப்புகளையும் மண் வளம் குன்றுதலையும் தடுத்து மண்ணை பாதுகாப்பது நமது எதிர்கால தலைமுறைகளின் நலனுக்கான அடிப்படை கடமையாகும். நன்றி.